சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கேட்டு பயப்படாதே. தைரியத்தை வரவழைத்துக்கொள். வாழ்நாள் முழுவதும் எதையும் அறியாமலேயே ஏன் இந்த கஷ்டமும் கவலையும் வேதனையும் வருகிறது என்று தெரியாமல் இருந்துவிடக்கூடாது. ஒரு சில நேரம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று வாழ்வையே விட்டுவிட்டு சென்று விடலாம் என்று கூட தோணலாம். அதற்கெல்லாம் காரணம் உன் எதிரிகள் நினைத்த நினைவுகள்தான். உனக்காக உன் வாழ்க்கைக்காக அவர்கள் செய்த காரியத்தை கேட்டால் நானே மெய் சிலிர்த்து போவேன். எனக்கே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இப்படியும் செய்ய இவர்களைப் போல் இருக்கிறார்கள் என்று நான் இப்பொழுது தெரிந்து கொண்டேன். அரக்க குணம் உள்ள இவர்களை இப்பொழுதுதான் நான் கவனித்தும் வருகிறேன். ஒரு குடும்பம் இல்லாமல் போய்விட வேண்டும் என்று எண்ணி எத்தனை நாட்கள் தவமாக இருந்து உனக்காக பத்து அமாவாசை தினத்தில் இதை செய்து இருக்கிறார்கள். யார் எதற்காக எதனால் செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கேள். நான் சொல்ல சொல்ல உன் மனதில் ஒருவரின் நினைவு வரும். அந்த ஒருவர் தான் உன் வாழ்க்கைக்கான இத்தனை வேண்டாத செயல்களை செய்து இருக்கிறார். உன் மனது இப்பொழுது அந்த நபரை பற்றி நினைக்கிறது அல்லவா? இந்த நபர் தான் உனக்காக இதை செய்து இருக்கிறார்கள். ஏதோ ஒரு விட்டத்தில் நீ அவர்களுக்கு தொந்தரவாக இருந்து இருக்கிறாய். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்தது இல்லை. பிறகு ஏன் எதற்காக அவர்கள் செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தது எனக்கு தெரியும். அவர்களின் பொறாமை எண்ணம் கூட இதற்கு காரணமாக இருக்கலாம் அல்லவா? உன்னை வாழவிடக் கூடாது என்று போட்டியும் பொறாமையிலும் எண்ணத்தில் இத்தனை அக்கிரமம் காரியங்களை செய்து விட்டார்கள். ஆனால் இதற்கு பாதிப்பு யாருக்கு தெரியுமா? அவர்களுக்குத்தான். இந்த முடிவை அறியாதவர்கள்தான் இதுபோல் தகாத காரியங்களை செய்து தனக்கு தானே குழி வெட்டி கொள்வார்கள். இப்படித்தான் இப்பொழுது இந்த குடும்பம் அவர்களுக்கு அவர்களே குழி வெட்டியுள்ளார்கள். அவர்கள் மனம் என்னமோ இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறது. ஏனென்றால் உனக்கு அவர்கள் செய்து விட்டார்களாம் இந்த செய்வினை, இதன் இதனால் நீ அழிந்து விடுவாய் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு அனுதினமும் உன்னையே கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களுக்கே அதை திருப்பி விடுவேன். உன் வாழ்க்கை முடிந்தும் விடும் என்று நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. உன் வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் திரும்ப பெற்றுவிடலாம். ஆனால் உயிர் என்பது எத்தனை பொக்கிஷம் தெரியுமா? அதனால் ஆத்திரத்தில் எந்த முடிவும் எடுத்து விடாதே. அமைதியாக நான் சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. இறுதியில் உன் வாழ்க்கைத்தான் வெல்லும் என்பது மறந்து விடாதே. தைரியமாக இரு. நல்லதுகள் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.